காலையில பால் காய்ச்சியாச்சுங்க. காலைல வந்து 7:45க்கு நல்ல நேரம்னு சொன்னாங்க. அப்பயே பால் காய்ச்சியாச்சு. உப்பு, மஞ்சள், மிளகாய் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சர்க்கரை, பால் காலைல காய்ச்சினா சாமிக்கு எடுத்து வச்சாச்சு. இவங்க வந்து எங்க குலசாமி. நாங்க குலசாமி இப்படி முடிச்சுதான் வீட்டுல சாமி கும்பிடுவோம். நீங்க எப்படி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இங்க விளக்குக்கு பின்னாடி வச்சிருக்கோம் எங்க குலசாமியோட போட்டோ. சர்க்கரை, பருப்பு எல்லாமே இங்க இருக்கு. முருகர் என் வீட்டுல பாத்தீங்கன்னா அதிகமா முருகர் போட்டோ தான் இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியா முருகர் போட்டோ தான் இருக்கும். இதான் புது வீடு. புது வீட்டுக்கு வந்தாச்சு. சின்ன பழைய வீட்டுல இருந்து எந்த திங்ஸுமே எடுத்துட்டு வரல. நைட்டுக்கு தான் எடுத்துட்டு வருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பால் காய்ச்சின வீடியோ நான் உங்களுக்கு பின்னாடி போடுறேன்.